ஜே கே மணி அவர்கள் வன்னியர் சமுதாயத்துக்காக பத்தரை சதவீத இடஒதுக்கீடு வேண்டும் என்பதை வலியுறுத்தி இங்கே பேசினார்கள். சரியான தரவுகளை அவர்கள் சரியாக கொண்டு வராமல் இந்த திட்டத்தை அவசர கதியிலே நிறைவேற்றிய காரணத்தாலே தான் அது இன்றைக்கு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது உயர்நீதிமன்றத்தாலும் உச்ச நீதிமன்றத்தாலும். இவற்றை நாம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு மூலமாகத்தான் கொண்டு வர முடியும். இன்றைக்கு நீங்களும் ஒன்றிய அரசினுடைய கூட்டணியிலே இருக்கின்றீர்கள். எங்கள் கோரிக்கையை நீங்களும் வலியுறுத்தி மிக விரைவிலேயே ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வைத்து அதன் பிறகு இந்த இடஒதுக்கீட்டை நாம் பெற்றுக்கொள்ள முடியும்.
இப்பொழுது நீங்கள் எந்த கூட்டணியில் இருக்கிறீர்கள் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். எனவே அந்த கூட்டணி கட்சியோடு பேசி நாடு முழுவதும் ஜாதிவாரி கணக்கெடுத்து பிறகுதான் இதை அமுல்படுத்த முடியும். ஏற்கனவே பீகார் மாநிலத்தில் நிறைவேற்றி அது நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதையும் மாண்புமிகு உறுப்பினருக்கு நினைவுபடுத்துகிறேன்.
நம்முடைய கடந்த ஆட்சியிலே அந்த பத்தரை சதவீத உள்ஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டது. ஆனால் உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் இரண்டுமே அந்த உள்ஒதுக்கீட்டை ரத்து செய்துவிட்டது. காரணம், சரியான தரவுகளுடைய அடிப்படையிலே கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதார மேம்பாடு, பொருளாதாரத்தினுடைய பிரச்சனைகள் இவற்றை பற்றிய சரியான தரவுகளை அவர்கள் சரியாக கொண்டு வராமல் இந்த திட்டத்தை அவசர கதியிலே நிறைவேற்றிய காரணத்தாலே தான் அது இன்றைக்கு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது உயர்நீதிமன்றத்தாலும் உச்ச நீதிமன்றத்தாலும். எனவே இந்த கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதார மேம்பாடு போன்ற தரவுகள் இன்றைக்கு கொண்டு வரப்பட வேண்டும். அதற்காக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு இந்த பரிந்துரைகளை எல்லாம் ஆராய்ந்து அறிக்கை அளித்திட நம்முடைய ஓய்வு பெற்ற நீதியரசர் பாரதிதாசன் அவருடைய தலைமையிலே இயங்குகின்ற பிற்படுத்தப்பட்டோர் நல ஆணையத்துக்கு கூடுதல் டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் அவர்களுக்கு அளிக்கப்பட்டுள்ளது. அதனுடைய அடிப்படையிலே இந்த ஆணையம் விரைவான ஆய்வுகளை தர வேண்டும் என்பதற்காக அரசாங்கமே கல்வி, வேலைவாய்ப்பு போன்றவருக்கான தரவுகளை இன்றைக்கு அரசாங்கம் திரட்டி தந்திருக்கின்றது. ஆனால் பொருளாதாரம், சமூகம், பொருளாதார மேம்பாடு போன்ற தரவுகள் திரட்டி தரப்பட வேண்டும் என்று சொன்னால் அங்கே மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தாக வேண்டும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாக வேண்டும். இதைத்தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய அரசுக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு இரண்டாயிரத்தி இருபதுக்கு ஒன்றுக்கு பிறகு நடத்தப்படவில்லை, எனவே ஜாதிவாரி கணக்கெடுப்பை நீங்கள் நடத்துங்கள் என்கின்ற கோரிக்கையை வைத்திருக்கின்றார்கள். மக்கள் தொகை கணக்கெடுப்போடு ஜாதிவாரி கணக்கெடுப்பையும் நடத்தினால்தான் நாம் பொருளாதார மேம்பாடு, சமூகம் பொருளாதார மேம்பாடு, கல்வி வேலைவாய்ப்பை அரசு தந்தாலும் அந்த சமுதாயத்தினுடைய பொருளாதார மேம்பாடு, அவருடைய பொருளாதாரம் பற்றிய தரவுகள் இவற்றை நாம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு மூலமாக, மக்கள் தொகை கணக்கெடுப்பு மூலமாகத்தான் கொண்டு வர முடியும். எனவேதான் இதை நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு நீங்களும் ஒன்றிய அரசினுடைய கூட்டணியிலே இருக்கின்றீர்கள். எங்கள் கோரிக்கையை நீங்களும் வலியுறுத்தி மிக விரைவிலேயே ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வைத்து அதன் பிறகு இந்த இடஒதுக்கீட்டை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த அரசு அதுக்கு எந்த வகையிலும் தடையில்லை.
பேரவைத் தலைவர் அவர்களே, இப்பொழுது நீங்கள் எந்த கூட்டணியில் இருக்கிறீர்கள் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். எனவே அந்த கூட்டணி கட்சியோடு பேசி நாடு முழுவதும் ஜாதிவாரி கணக்கெடுத்து பிறகுதான் இதை அமுல்படுத்த முடியும். ஏற்கனவே பீகார் மாநிலத்தில் நிறைவேற்றி அது நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதையும் மாண்புமிகு உறுப்பினருக்கு நினைவுபடுத்துகிறேன்.
நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல பீகார் மாநிலத்தில் இது போன்ற ஒரு ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து நடத்தி அது உயர்நீதிமன்றத்தாலே ரத்து செய்யப்பட்டு விட்டது. எனவே அதை மீண்டும் நாம் செய்தால் அங்கேயும் ரத்து தான் செய்யப்படும். எனவே அப்படி ரத்து செய்வதிலே உங்களுக்கு என்ன நன்மை இருக்கிறது? எனவே மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையிலே இதை கொண்டு வந்தால் யாருக்கும் எந்த விதமான பாதகமும் கிடையாது. பேரளவுக்கு கொண்டு வருவதிலே என்ன நன்மை இருக்கிறது? உண்மையிலேயே அது கிடைக்க வேண்டும் என்கின்ற உணர்வோடு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தி ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி தான் கொண்டு வர முடியும். ஏனென்றால் நீதிமன்ற தீர்ப்புகள் அப்படித்தான் இருக்கின்றன. உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் எல்லாமே வழங்கியிருக்கின்றன. இதை பீகார் மாநிலம் செய்த பொழுது அங்கே இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றம் அதை ரத்து செய்து விட்டது.